ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராகி ரவா தோசை தாங்க இப்போ பார்க்க போகிறோம். ஒரு கப் ரவா, வறுத்த ரவாயும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அரிசி மாவு, எந்த அரிசி மாவாக வேணாலும் இருக்கலாம், வீட்டு மாவு, கடை மாவு, எது வேணாலும் இருக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவு ராகி மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிடுங்க. நீங்கள் ராகி மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம், இல்லை மைதா மாவும் சேர்த்துக்கலாங்க. இதே மெஷர்மெண்ட் தான். இது ஹோட்டல் செஃப் சொன்ன ரகசியங்க. இன்னொரு கப் தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சிடலாம். இதுக்கு முக்கியமானது, இது ஒரு அரை மணி நேரம் ஊறணுங்க. நார்மல் தோசை மாவு மாதிரி இருக்கக்கூடாது, இது கொஞ்சம் லிக்யூடாக தான் இருக்கணும். இது ஊறவும் ரவா நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சி ஊறிடும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். இதை அப்போ மூடி வச்சு ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதெல்லாம் அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கட் பண்ணதை எல்லாத்தையும் இதோட சேர்த்துடலாங்க. கருவேப்பிலையும் சேர்க்குறேன். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மாவை நல்லா கரைச்சிக்கோங்க. முன்னாடி பார்த்துருப்பீங்க, நல்லா லிக்யூடாக இருந்தது, இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இதுக்கு உப்பு போதுமான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேங்க. நல்லா கரைச்சிட்டு நல்லா தோசைக்கல் காஞ்சி இருக்கணும். இதை மாதிரி விசிறி ஊற்றணுங்க. நம்ம பரோட்டாவெல்லாம் எப்படி விசிறி அடித்தா தான் அந்த லேயர்லாம் வரும் பாருங்கள், அதை மாதிரி தான் இதுவும் ஓட்டை ஓட்டையாக இருக்கணும். நல்லா விசிறி ஊற்றணும். நல்லா மெலிசாக வருங்க, கிறிஸ்பியாக இருக்கும். இன்னொரு தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இதை மாதிரி ஓட்டை ஓட்டையாக தான் இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கலாம். இல்லை சாஃப்டாக தான் வேணும்னாலும் கொஞ்சம் முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இதில் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையா தாங்க பிடிக்கும், ஆனால் டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக சாம்பார், தேங்காய் சட்னி, ஜீனி, நாட்டு சர்க்கரை, தக்காளி சட்னி, இப்படி எது வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாங்க. நான் இன்றைக்கி சாம்பார், தேங்காய் சட்னி, நாட்டு சர்க்கரை தான் வச்சுருக்கேன். பக்காவாக இருந்ததுங்க. வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இதே அளவில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.